ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதவனின் செய்யும் நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். நவக்கிரக தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் என்ன தோஷம்? அதாவது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு எத்தனாம் வீடு, எத்தனையாவது வீடு சுபமில்லாமல் இருக்கிறதோ, அது எந்த வீடு வேணாலும் இருக்கட்டும், 6, 8, 12, திதி சூன்யம் அடைந்த வீடு, முடக்க ராசியில் உள்ள வீடு, முடக்க நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களின் வீடு, அவர் நின்ற சாரம், இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது கெடுபலன்களை அசுப பலன்களை கொடுக்கின்ற இடங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த காரகமும் அந்த பாவகமும் தோஷம். இப்படி நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போது பொதுவாக என்ன சொல்கிறோம்? நவக்கிரக தோஷ நிவர்த்தி இது எப்படி செய்யறது? அப்போ எந்த இடமோ எந்த காரகமோ எந்த பாவகமோ அதுக்கு மட்டும் செஞ்சால் போதாது. அப்போ என்ன செய்யணும்? நவக்கிரக சாந்தி என்பது 9 கிரகங்களுக்கும் சேர்ந்து செய்தால் அந்த ஜாதகனுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போது அதை எப்படி செய்கிறது அப்படின்னா, நவக்கிரகங்கள் என்றால் நவதானியங்கள் கூடவே வந்துடுது, நவதானியம் கூட வந்துடுது. அதாவது கோதுமை 200 கிராம், பச்சரிசி 200 கிராம், துவரை 200 கிராம், பாசிப்பயிறு 200 கிராம், கொண்டக்கடலை 200 கிராம், வெள்ளை மொச்சை 200 கிராம், எள் 200 கிராம், உளுந்து கருப்பு 200 கிராம், அதே போல் கொள்ளு இது ஒரு 200 கிராம். இப்போது இதுதான் நவக்கிரகங்களுடைய நவதானியங்கள். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம். இப்படி இது என்ன செய்யணும் அப்படின்னா, வியாழக்கிழமை இரவு தண்ணியில் ஊற வைக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து 200 200 கிராமாக வச்சு ஊற வைக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தணும். வெல்லம் சேர்த்து உரலில் போட்டு நல்லா இடிக்கணும். நல்லா உரலில் இடித்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, அந்த வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை எந்த நேரத்துக்கு வருதுன்னு பார்க்கணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை எப்போ வரும்? காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது வந்து பொதுவான பலன், பொதுவான நேரம். சூரிய உதயத்தை வைத்து பார்க்கும்போது 10 நிமிஷம் முன்னாடி பின்னாடி வரும். ஏன்னா சூரிய உதயத்தை வைத்து தான் நம்ம கணக்கீடுகள் செய்யணும். பஞ்சாங்கத்தில் இருக்கிறதெல்லாம் சென்னை மையமாக வைத்து இருக்கிற நேர காலங்கள் அது. அந்த நேர காலம் நம்ம பார்க்கக்கூடாது. அன்றைய சூரிய உதயம் எதுவோ அந்த காலத்தை வைத்து நாம் அந்த வெள்ளிக்கிழமை நாளிலே சுக்கிர ஓரை வரும் காலம் பசுமாட்டுக்கு வைக்கணும். எது? நீங்கள் இந்த நவதானியங்கள் அரைத்த சிறிது வெல்லம் சேர்த்துக்கணும். சேர்த்து அரைத்து சுக்கிர ஓரையில் அந்த பசுமாட்டுக்கு கொடுத்து மூன்று முறை அந்த மாட்டை அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து 3 முறை, அதாவது வலது பக்கமாக 3 முறை வலம் வந்து பசுமாட்டின் வாலிடம் கும்பிட்டு விட்டு வந்தால் தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுது. அப்போது பசுமாடுன்னா என்ன அர்த்தம்னா, பசுமாட்டில் 30 முக்கோடி தேவர்கள் அந்த மாட்டில் அடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். பெரும்பாலும் தெரியாமல் இருக்கிறவங்க யாரும் இல்லை. 30 முக்கோடி தேவர்களும் அந்த பசுமாட்டில் இருப்பாங்க. அதனால் 3 முறை வலம் வர வேண்டும். எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா 9 வாரங்கள். அப்போ 9 வாரங்கள்.